Two thousand twenty three January thirty அன்னைக்கு நிதிஷ்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறார். I will die but I can't travel with these fellows அப்படிங்கிறார். பிஜேபி கூட பயணிக்க மாட்டேன்னு சொன்ன நிதிஷ்குமார் வித்தின் இயர், நாளைக்கு தான் ஜனவரி தேர்ட்டி, பல்ட்டி அடிச்சாரு, டர்ன் அவுட் ஆனார்.
சேஞ்ச் சொல்றீங்க இல்லையே, இது ரெண்டு சைட்ல இருக்கு. பிஜேபிக்கு இருக்கு, நிதிஷ்குமாருக்கு இருக்கு. நிதிஷ்குமாருடைய டிஎன்ஏல துரோகம்.
ஒன் பிப்டீன் சீட்ஸ் வின் பண்ண அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல லாஸ்ட் எலெக்ஷன்ல ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் சீட்ஸ், நாற்பத்தஞ்சு சீட் தான் வாங்கியிருக்காரு. Is powerless ஒரு லீடரா இருக்காரு. பட் ஈவன் தோ சிஎம் இருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட நிதிஷ்குமார் பிஜேபி ஏன் சார் சடனா டோர் ஓபன் பண்ணாங்க?
பிஜேபி எப்பவுமே anti poor, anti Dalit, anti weaker section, anti reservation கட்சி இது. சோசியல் மீடியா இப்போ சொசைட்டி உடைய ஒரு மிரர். நீங்க சோசியல் மீடியால எவ்வளவு மீம்ஸ், எவ்வளவு ரீல்ஸ், எவ்வளவு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு டீ கடை போனீங்கன்னா, ஊர்ல போனீங்கன்னா, நிதிஷ்குமார் பத்தி, நரேந்திர மோடி பத்தி என்ன வார்த்தை சொல்றாங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு ஸ்டுடியோல சொல்ல முடியாது. சொல்லுவாங்க, நான் சோசியல் ஜஸ்டிஸ் உடைய ஐடியாலஜி ஃபாலோ பண்றேன், இவர் மதவாதி கோஷ்டி. ரெண்டுக்கே ஒரு அலையன்ஸ் எப்படி? இது வாட்டர் அண்ட் ஆயில் அலையன்ஸ் தான். ஒரு குழந்தை பிறந்திருக்கேன்னா அவர் பேர் நிதிஷ் வச்சுக்க மாட்டாங்க. நிதிஷ் அர்த்தம்னா துரோகம்.
இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். பீகார் மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவில் இந்த அதிர்ச்சி இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியிருப்பதாக எல்லா அரசியல் நோக்கர்களும் தெரிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் பீகார் மாநிலத்தின் ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தேசிய செய்தி தொடர்பாளரும் தமிழ்நாட்டின் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியுமான திரு karuna sagar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரும் நேர்காணல் காண்போம். வணக்கம் சார்.
வணக்கம் Kubendran
Sir. Last year two thousand twenty three January thirty அன்னைக்கு நிதிஷ்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறார். I will die but I can't travel with these fellows அப்படிங்கிறார். அதாவது நான் இறந்து விடுவேன், ஆனால் பிஜேபி கூட பயணிக்க மாட்டேன்னு சொன்ன நிதிஷ்குமார் வித்தின் இயர், நாளைக்கு தான் ஜனவரி தேர்ட்டி, பட் வித்தின் ஒன் இயர்ல ஏன் சார் ஒரு பல்ட்டி அடிச்சாரு, டர்ன் அவுட் ஆனார்?
இப்போ நீங்க பாத்தீங்களா குபேந்திரன், அவர் சொன்னாரு நான் சாவேன் பட் பிஜேபி கூட போக மாட்டேன்.
அமித்ஷா நம்ம ஹோம் மினிஸ்டர் பீகார்ல நாலு வாட்டி வந்தாரு. பப்ளிக் மீட்டிங்ல டிக்ளேர் பண்ணாரு, நிதிஷ்குமார்க்காக எல்லா கதை முடி வச்சிருக்கிறோம், நிதிஷ்குமார் வர மாட்டாரு. அதனால இது சேஞ்ச் சொல்றீங்க இல்லையே, இது ரெண்டு சைட்ல இருக்கு. பிஜேபிக்கு இருக்கு, நிதிஷ்குமாருக்கு இருக்கு. நிதிஷ்குமாருடைய டிஎன்ஏல துரோகம். இப்போ நமக்கு துரோகம் பண்ண அது விசேஷமா இல்ல. அவர் துரோகம் பண்ணா நம்ம ஒரு பதினாலு கோடி பீகார் மக்களுக்கு, அப்புறம் நூத்தி நாற்பது கோடி இந்தியா மக்களுக்கு. நீங்க இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னீங்க, அவர் தான் எல்லா ஊர் போய் எல்லா முதலமைச்சர் எல்லாம் பார்த்துட்டு எல்லா சீனியர் லீடர்ஸ் பார்த்துட்டு இன் இந்தியா கூட்டணி உருவாக்குனாரு, நிறைய பண்ணாரு. இதுக்கு அப்புறம் இப்போ உடனே போயிட்டாரு. நீங்க last two three days watch பண்றீங்க, இந்த வரைக்கும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிருக்கோம் அவர் சொல்லவே இல்லை. என்னன்னா சொல்ல முடியாது, நம்ம ஒண்ணுமே பண்ணல, இருந்தாலும் போயிட்டாரு. அப்புறம் இந்த மாதிரி போயிட்டாருன்னா இதுக்கு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பாலிடிக்ஸ் தானே சொல்லுவாங்க, வேற என்ன சொல்ல முடியும்?
கண்டிப்பா சார், நீங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பாலிட்டிஷியன், சந்தர்ப்பவாத அரசியல் சொல்றீங்க. பட் பீகார்ல அவருடைய செல்வாக்கு குறைஞ்சிருது. பவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பிப்டீன் சீட்ஸ் வின் பண்ண அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல லாஸ்ட் எலெக்ஷன்ல ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் சீட்ஸ், நாற்பத்தஞ்சு சீட் தான் வாங்கியிருக்காரு. Is powerless ஒரு லீடரா இருக்காரு. பட் ஈவன் தோ சிஎம் இருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட நிதிஷ்குமார் பிஜேபி ஏன் சார் சடனா டோர் ஓபன் பண்ணாங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியா அலையன்ஸ்ல இருந்து வர்றதுக்கு காரணம் என்ன ரீசன்? அவர் ஏதாவது பிஜேபி த்ரெட்டன் பண்ணாங்களா, இல்ல இவர் அடுத்த எலெக்ஷனுக்கு இது ஒரு பேக் அவர் பேக் எண்ட் போயிடுவாரு, அட்லீஸ்ட் வேற எந்த பவரும் கிடைக்காது அவருக்கு, அதனால வேற வழி இல்லாம பிஜேபிக்கு போனாரா?
நீங்க கேள்வி கேட்டீங்களே, அது ரொம்ப தெளிவா தான் சொல்லணும். நீங்க லாஸ்ட் தேர்தல் சொன்னீங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டில லாஸ்ட் சட்டசபை தேர்தல் நடந்திருக்கு. அப்போ பிஜேபி ஜேடியு ஒரே கூட்டணியில சேர்ந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. அதுல பிஜேபிக்கு செவன்டி எயிட் சீட் வந்தது, அவருக்கு நாற்பத்தி மூணு சீட் வந்தது. அந்த நாற்பத்தி மூணு சீட் வந்த காரணம் பிஜேபி தான். பிஜேபி உங்களுக்கு ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் உருவாக்கி ஒரு ஒரு எங்கே எங்கே ஜனதா தளம் ஜேடியு கேண்டிடேட் நின்னா அங்கே ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் கேண்டிடேட் போட்டான். அது காரணம் அது பீகார்ல எல்லாம் சிராக் மாடல் சிராக் மாடல் சொல்லுவாங்க அதுக்கு. சோ இவருக்கே கம்மி சீட் ஆனா காரணம் பிஜேபி தான். இன்பிரின்சிபிள்ட் அன்ஹோலி அப்பர்ச்சுனிஸ்டிக் கூட்டணி ஏன் உருவாக்குனாங்கன்னா பிஜேபிக்கு தெரியும் கலந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல நம்ம தேஜஸ்வி யாதவ் டெப்டி சிஎம் இருக்கும் போது நம்ம டெவலப்மெண்ட் ஃப்ரண்ட் பாத்தீங்களான்னா, சோஷியல் ஜஸ்டிஸ் ஃப்ரண்ட் பாத்தீங்களான்னா, நம்ம ஏகப்பட்ட வேலை பார்த்தோம். பீகார்ல நிதிஷ்குமார் ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் சிஎம் இருக்காரு. இந்த வரைக்கும் எப்பவுமே ஒரே டைம்ல two lakh twenty five thousand யூத்துக்கே வேலை கொடுத்தாங்க. நம்ம காந்தி மைதான் ஒரு பெரிய இடம் இருக்கு பட்னால. நீங்க தமிழ்நாட்டுல நிறைய இன்வெஸ்டர் சம்மிட் பார்த்துருக்கீங்க. தமிழ் தமிழ்நாடு டெவலப்டு ஸ்டேட், இன்வெஸ்டர் சம்மிட் ஒரு சாதாரண விஷயம். பீகார்ல லாஸ்ட் மந்த் ஒரு இன்வெஸ்டர் சம்மிட் வச்சு ஒரு fifty thousand crores worth M O U sign பண்ணோம். நம்ம தேஜஸ்வி யாதவ் ஹெல்த் மினிஸ்டர் கூட இருந்தாரு. ஹெல்த்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஜாத்திய சென்சஸ் இருக்கணும். இதுக்கு டிமாண்ட் நம்ம லீடர் லாலு பிரசாத் யாதவ்ஜி ரொம்ப நாளே பண்ணிட்டே இருந்தாரு. மத்திய அரசு பண்ணவே இல்லை. அதனால நம்ம ப்ரெஷர்ல பீகார் மாநிலம்ல நம்ம சொந்த காசு வச்சுட்டு ஒரு ஜாத்திய ஒரு காஸ்ட் சர்வே பண்ணோம். சென்சஸ் சொல்ல முடியாது, சென்சஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பவர் தான். சர்வே பண்ணோம். அது சர்வேல நம்பர்ஸ் மட்டும் நம்ம பார்க்கல, கணக்கு மட்டும் பார்க்கல. நம்ம அவருடைய கல்வி, அவருடைய சோஷியல், அவருடைய எக்கனாமிக்கல் பொருளாதார எல்லா விஷயம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் இருந்துச்சு, அதுக்கே சிக்ஸ்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் பண்ணோம் அந்த மக்களுக்காக. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பிஜேபி ரொம்ப கஷ்டமான பொசிஷன்ல ஆயிடுச்சு. பிஜேபியோட ஆதாரம் ஆஸ் it is பீகார்ல ரொம்ப கம்மி. ஆனா பிஜேபி என்ன நினைச்சா, சப்போஸ் நிதிஷ்குமார் கொண்டு வந்தா இத எல்லாம் பண்ண வேலை கிரெடிட் நம்ம வாங்கலாம். அதுக்காக தான் இது ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அலையன்ஸ்.
எஸ் சார், நீங்க முதல்ல சொன்னீங்க அந்த டென் லேக் பீப்புளுக்கு எம்பவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தரத்துக்கு ராஷ்டிரிய ஜனதாவோட டெப்டி சிஎம் தேஜஸ்வி யாதவ் பண்ணாருன்னு அவரு இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிருக்காரு. அந்த குரோத் வந்து ஈவன் நிதிஷ்குமார் அக்செப்ட் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காரு தேஜஸ்வி யாதவ். அது எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு சொன்னீங்க, அது உண்மை. பட் இதை தாண்டி வந்து பீகார் ஃபார்மர் சிஎம் கர்பூரி தாக்கூருக்கு ஒரு பாரத ரத்னா பட்டம் கொடுத்ததால நிதிஷ்குமார் ஷேக் ஆயிட்டாரு. பிஜேபிக்கு வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி இந்த பேக்வர்ட் கிளாஸ் ஓட்டை வந்து வாங்குறதுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. அந்த கர்பூரி தாக்கூருக்கு கொடுத்ததால இவர் நிதிஷ்குமார் ஷாக் ஆயிட்டாருன்றது உண்மையா?
ஆக்சுவலா இப்போ நீங்க கர்பூரி டாக்கூர் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, முதல்ல நைன்டீன் செவன்டி செவன் செவன்டி எயிட்ல கர்பூரி டாக்கூர் நம்ம முதலமைச்சர் இருந்தாரு. அப்போ அவர் பேக்வர்ட்ல ரெண்டு பிரிச்சுட்டாரு, ஒரு இபிசி ஒரு ஓபிசி. அதுக்கே ரிசர்வேஷன் ப்ரப்போஸ் பண்ணாரு. ரிசர்வேஷன் ப்ரப்போஸ் பண்ண உடனே அப்போ ஜன்சங், இப்போதைக்கு பிஜேபி, அப்போ ஜன்சங், அந்த பிஜேபி அவருக்கு கவர்மெண்ட்கே கீழே விழுந்துடுச்சு. அவர் கர்பூரி டாக்கூருக்கு ரிசர்வேஷன் கொடுக்க முடியலையே. ஆக்சுவலா ரிசர்வேஷன் அவர் மேலே அவர் கவர்மெண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தது. காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் நோட்டிஃபை பண்ணாங்க. ஸோ ஆக்சுவலா நீங்க பாத்தீங்களான்னா பிஜேபி எப்பவுமே anti poor, anti Dalit, anti weaker section, anti reservation கட்சி இது. இப்போ இது கர்பூரி டாக்கூருக்கு சாவுக்கு முப்பத்தி ஆறு வருஷம் ஆண்டு ஆயிடுச்சு. நிதிஷ்குமார் பதினெட்டு வருஷம் சிஎம் இருந்தாரு. அவர் அதுக்கு முன்னாடி அவர் வாஜ்பேயி கவர்மெண்ட்ல மினிஸ்டர் இருந்தாரு. எப்பவுமே நம்ம தான் முதல்ல கேட்டுட்டே இருந்தோம், இந்த மாதிரி பாரத் ரத்ன கௌரவம் அவருக்கு கிடைக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நம்ம சட்டசபைக்கு நூறு வருஷம் நூறு ஆண்டு விழால நம்ம தேஜஸ்வி யாதவ்ஜி பிரைம் மினிஸ்டர் முன்னாடி அந்த ஒரு டிமாண்ட் வச்சாரு, இந்த மாதிரி இது கொடுக்கணும். ஸோ அப்போ கொடுக்கல. பட் இப்போ நீங்க கொடுத்தானா கரெக்டா இது ஒரு பேக்வர்ட் காஸ்ட்க்கு ஒரு லாலிபாப் தான். பட் நீங்க vote Politics தான்.
Vote politics, purely vote politics.
பட் நீங்க குபேந்திரன், நான் ஒரு பீகார் சேர்ந்தவர். ஆக்சுவலா என்னுடைய வாழ்க்கையில இப்போ எல்லா நான் தமிழ்நாட்டுல இருபத்தெட்டு வருஷம் இருந்ததுனால நம்ம சோசியல் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட் பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஸோ இது பீகார் மக்கள் பொலிட்டிக்கலி ரொம்ப இன்டெலிஜென்ட் மக்கள், எல்லாம் தெரியும் யார் சீட் பண்றாங்க, யாருடைய மனஸ் மனசாட்சி என்ன பண்றாங்க, துரோகம் என்ன பண்றாங்க இப்போ தெரியும். அதனால இப்போ நிதிஷ்குமார் பிஜேபி ரெண்டுடைய பாலிடிக்ஸ் பீகார் மக்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு. இது கௌரவம் கொடுத்தாங்க, இது கௌரவம்காக இல்ல, இது ஓட்காக தான் கொடுத்தா கௌரவம். இது இதே B J P V P Singh Mandal commission reservation வரும்போது திரும்பி விபி சிங் கவர்மெண்ட்டுக்கு எதிர் எதிர் போய் விபி சிங் கவர்மெண்ட் கொண்டாரு. ஸோ எப்பவுமே ரிசர்வேஷன் பாலிசிக்கு பிஜேபி சப்போர்ட் பண்ணவே இல்லை.
எஸ் சார், நீங்க பியூர்லி சொல்லிட்டீங்க. இந்த கர்பூரி தாக்கூருக்கு வந்து பாரத ரத்னா ரிக்வெஸ்ட் பண்ணது டெப்டி சீஃப் மினிஸ்டர் அந்த தேஜஸ்வி யாதவ் ரிக்வெஸ்ட் பண்ணாருன்னு, அதுக்கப்புறம் அப்ப கொடுக்காம இப்ப கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. இப்ப என்னன்னா சார், இப்போ இதெல்லாம் கடந்து அவரு பீகார்ல ஒரு வளர்ச்சி நாயகன், அதாவது சுசாசன் பாபு அப்படின்னு நிதிஷ்குமார மக்கள் வந்து போர்ட்ரேட் பண்ணாங்க, அவர் வந்து பாராட்டினாங்க. பட் இப்ப இந்த மாதிரி இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ஃபைவ் டைம்ஸ் அவர் சேஞ்ச் பண்ணிருக்காரு, அலைன்ஸ் சேஞ்ச் பண்றாரு. பட் இந்த முறை மக்கள் அவர் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது அதாவது தன்னுடைய சிஎம் அந்த ஆசையை தான் இருக்காரு தவிர not country or not in the state அப்படின்னு பப்ளிக் ரியலைஸ் பண்ணிடுவாங்களா? அவருக்கு அகைன்ஸ்டா ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எம்பி எலெக்ஷன்ல திரும்ப ஒரு பெரிய அளவு வெற்றி வருமா?
இப்போ குபேந்தர், நீங்க பாத்தீங்களா? நான் நான் சொன்னேன், பீகார் மக்கள் ரொம்ப பொலிட்டிக்கலி ரொம்ப இன்டெலிஜென்ட் மக்கள் இருக்கிறாங்க. இப்போ நிதிஷ்குமார் பத்தி ஒரு கலந்து லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் நீங்க மீடியா பாருங்க, சோசியல் மீடியா பாருங்க, நிதிஷ்குமார் பத்தி என்ன பேசுறாங்க நம்ம சொல்ல தேவையில்லை. சோசியல் மீடியா இப்போ சொசைட்டியோட ஒரு மிரர். நீங்க சோசியல் மீடியால எவ்வளவு மீம்ஸ், எவ்வளவு ரீல்ஸ், எவ்வளவு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க பீகார்ல, நான் ஒரு பேச்சாளர் மட்டும் இல்ல, நான் ஒரு கிராஸ் ரூட் பொலிட்டிஷியன். நான் ஃபுல்லா பீகார் சுத்தி போவேன். நீங்க ஒரு டீ கடை போனீங்கன்னா, ஊர்ல போனீங்கன்னா, நிதிஷ்குமார் பத்தி, நரேந்திர மோடி பத்தி என்ன வார்த்தை சொல்றாங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு ஸ்டுடியோல சொல்ல முடியாது. அதனால இப்போ நீங்க பிரசாந்த் கிஷோர் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, இவருக்கு நம்ப முடியாது, இவர் இந்த மாதிரி தான் பண்ணுவாரு. அப்புறம் அவரே சொன்னாரு, இவர் எந்த கூட்டணி கூட போனா சரி, இவர் தான் லயபிலிட்டி, அந்த கூட்டணியுடைய ஓட்டு குறையும். இப்போ நீங்க பீகார்ல பொசிஷன் என்ன இருக்குன்னா, இனிமேலே பீகார்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கேன்னா அவர் பேர் நிதிஷ் வச்சுக்க மாட்டாங்க. நிதிஷ் அர்த்தம்னா துரோகம். நான் சீரியஸா சொல்றேன். இந்த மாதிரி இந்த மாதிரி மக்கள் பேசுறாங்க.
சார்
நான் இங்க பட்னால இருக்கேன், நான் டெய்லி மக்கள் சந்திக்கிறேன். எனக்கு ஒரு ஒரு ஊர்ல இருந்து போன் வருது. எல்லாம் இப்போ சொல்றாங்க, உங்களுக்கு லீடர் தேஜஸ்வி யாதவ் எப்படி பண்ணாரு, அப்புறம் இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் எவ்வளவு மெச்சோர்டு பிஹேவ் பண்ணாரு, நம்ம எல்லாம் அவர் கூட இருக்கேன்.
இது இப்போ பிஜேபிக்கு நிதிஷ்குமாருக்கு ஓட் ஒரு ஓட் கொடுக்க மாட்டேன்.
இது அவர் ஒரு கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் நடத்துறாரு, கரப்ஷன் லெஸ் ஒரு கவர்மெண்ட் இருக்கிறதால நிதிஷ்குமாருக்கு ஒரு நேம் இருக்குன்னு ஒரு இந்தியா ஃபுல்லா ஒரு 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 ப்ரொஜெக்ஷன் இருக்கு. பட் உண்மையிலே நிதிஷ்குமார் கவர்மெண்ட் இப்போ ஒரு அலைன்ஸ் பார்ட்னரா இருந்துட்டாங்க. நீங்க எப்படி அவருக்கு அகைன்ஸ்டா போய் நீங்க திரும்ப நீங்க கேன்வஸ் பண்ண முடியும்?
நம்ம டெவலப்மெண்ட் பிளான்ல, சோஷியல் ஜஸ்டிஸ்ல நம்ம வேலை பார்த்தோம். அந்த அவர் அதை விட்டுட்டு மதவாதி கோஷ்டியில சேர்ந்துட்டாரு. என்ன ஐடியாலஜி? அவருக்கு ஐடியாலஜி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவர் ராம் மனோகர் லோஹியா ஃபாலோ பண்ணுவாரு, கோல்வல்கர் ஃபாலோ பண்ணுவாரு. அவரை கேளு கேளுங்க. அவர் கோல்வல்கர் ஃபாலோ பண்ணாருன்னா பரவாயில்லையே, அவர் போட்டோம், அவர் அந்த மாதிரி லாய்க்கு தான். பட் அப்படி இல்லை. இப்போ மக்கள் ரொம்ப அதிருப்தி இருக்கு, மக்கள் ரொம்ப அகேன்ஸ்டா இருக்கிறாங்க. அப்புறம் நீங்க கொஞ்சம் பட்னாவுடைய மீடியா ஃபாலோ பண்ணுங்கன்னா மீடியால ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியோரிஸ் போயிட்டு இருக்கு. நீங்க சொன்னீங்க கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் சொன்னீங்க இல்லையா, அதுல ஒரு இடி ரோல் பத்தி சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஃபுல்லா அதுக்கே பத்தி அதுக்கே ஒரு ப்ரூஃப் இல்லை, அதனால நான் சொல்லல.
ஓகே,
பட் நீங்க பட்னாவுடைய சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. இந்த என்டையர் இந்த டிராமால இடியோட ஒரு முக்கியமான ரோல் இருந்துச்சு. என்ன ரோல்னா நீங்க உங்களுக்கு லெவல்ல கேட்கலாம்.
இப்போ வந்து முதல்ல வந்து ராமர் கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி பிஜேபி த்ரீ not த்ரீல இருந்து த்ரீ பிப்டி சீட்ஸ் வரும்னு சொல்லி ஒரு டாக் இருந்தது. ஆஃப்டர் ராமர் கோயில் ஓபனிங் அப்புறமா ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் ரீச் ஆயிரும்னு சொல்றாங்க. பட் உண்மையிலே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு நானூறு சீட் பிஜேபி ஜெயிக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்தா இந்த இந்தியா கூட்டணியிலிருந்து எக்ஸ்பேண்ட் பண்ற அளவுக்கு பிஜேபிக்கு ஒர்க் தேவையில்ல. இன்னும் நிதிஷ்குமார் கூட தேவையில்லாம இருந்திருக்கலாம். உண்மையிலே பிஜேபிக்கு இந்த முறை நானூறு சீட்டு ஜெயிப்பாங்கன்னு அவங்க நம்பிக்கை இருக்கா? எதுக்கு இந்தியா அலையன்ஸை இவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணணும்?
நீங்க ஃபுட்பால் பார்த்திருக்கீங்க, ஒரு பிளேயர் ஃபுட்பால் கேம் ஓடும் போதே பிளேயர் சேஞ்ச் பண்ணுவாங்க நடுவுல. ஏன்? ஒரு பிளேயர் சரியா பிளே பண்ணல, அதனால இன்னொரு பிளேயர் வெளியில இருக்கு, அதுக்கே கொண்டு வரலாம், கொண்டு வருவாங்க. ஏன் நம்ம ஜெயிக்கணும். இப்போ சப்போஸ் அவருக்கு நானூறு சீட்டுடைய கான்பிடென்ட் கான்பிடன்ஸ் இருந்தா இந்த மாதிரி ஆபரேஷன் லோட்டஸ் நம்ம சொல்வோம். இப்போ ஆபரேஷன் லோட்டஸ் ஒரு ஃப்ரேஸ் ஆயிருக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல. ஆபரேஷன் லோட்டஸ் ஏன் பண்ணணும்? இத பண்ணிருக்காருன்னா இது ப்ரூஃப் என்னன்னா பிஜேபிக்கு கான்பிடன்ஸ் இல்ல. கான்பிடன்ஸ் கான்பிடன்ஸ் இல்லாம இந்த மாதிரி அன்பிரின்சிபிள்டு அலையன்ஸ் தான் வச்சுக்க முடியும். அவர் சொல்லுவாங்க நான் சோசியல் ஜஸ்டிஸ் உடைய ஐடியாலஜி ஃபாலோ பண்றேன், இவர் மத வாதி கோஷ்டி. ரெண்டுக்கே ஒரு அலையன்ஸ் எப்படி? இது வாட்டர் அண்ட் ஆயில் அலையன்ஸ் தான், இது சுகர் தண்ணி அலையன்ஸ் கிடையாது. அதனால பிஜேபி என்னுடைய ப்ரெடிக்ஷன்னா பிஜேபி இருநூறு சீட் மேலே கிராஸ் பண்ணாதே வராது எலெக்ஷன்ல.
பீகார்ல எம்பி சீட்ஸ்ல பிஜேபி அண்ட் நிதிஷ்குமார் அலையன்ஸ்ல எவ்வளவு அவங்களுக்கு வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு? இல்ல India alliance, Congress, R J D, other partners அவங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்கு சார்?
முதல்ல நம்ம இந்த தேர்தல் ஸ்வீப் பண்ண போறோம். பப்ளிக் மூட் ஃபுல்லாவே நம்ம சப்போர்ட்ல இருக்கு. ரெண்டாவது இன்னும் ரெண்டு ப்ரெடிக்ஷன் பண்றோம். இந்த அலையன்ஸ், இந்த கூட்டணி இப்போ உருவாக்கிட்டாங்க. இந்த நம்ம மேல் சபை எலெக்ஷன் முடிச்சுட்டு, லோக்சபா எலெக்ஷன் முடிச்சுட்டு இது அலையன்ஸ் போயிடும். அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த ஜனதா தளம் கட்சியே இருக்காது, ஜேடியு கட்சி இருக்காது, பிரிச்சு பிரிச்சு போயிடுவாங்க. இது என்னுடைய ப்ரெடிக்ஷன்.
ரொம்ப நன்றி சார். பாட்னா இருந்து உங்க கருத்தை சொன்னது ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, மன்மான் நன்றி.